ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
விநாயக பெருமானுக்குரிய மிக உயர்வான விரதம் சதுர்த்தி விரதமாகும். தேய்பிறையில் வரும் சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தியாக கொண்டாடுகின்றோம். இந்த ஆண்டு சங்கடஹர சதுர்த்தி விகட சங்கடஹர சதுர்த்தி விரதமாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் புத்தாண்டின் முதல் சங்கடஹர சதுர்த்தி ஏப்ரல் 16 அன்று கடைபிடிக்கப்படுகின்றது. சங்கடஹர சதுர்த்தி விரதம் ஒவ்வொரு மாதமும் கிருஷ்ணபட்சத்தின் நான்காவது நாளில் வருகிறது. அன்றைய தினம் விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டால் நல்ல அதிர்ஷ்டம், ஆரோக்கியம், செல்வம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஏப்ரல் 16 தேதியன்று காலை 11:58 மணி துவங்கி ஏப்ரல் 17 தேதியன்று பகல் 1:24 வரை சதுர்த்தி திதி உள்ளது. சதுர்த்தி வழிபாடு மாலை நேரத்திலேயே செய்யப்பட வேண்டும் என்பதால் ஏப்ரல் 16ஆம் தேதியை சங்கடஹர சதுர்த்தியாக நினைத்து வழிபடுகின்றோம். சங்கடஹர சதுர்த்தியின் தோற்றம் பற்றி இந்து நூல்கள் ஒரு கதையை சொல்கின்றன. நாரத முனிவர் சூரிய நாராயண ராஜனிடம் இந்த விரதத்தை பற்றி கூறுகின்றார். இந்த விரதத்தை கடைபிடித்தால் தடைகள் மற்றும் துன்பங்களிலிருந்து விடுபடலாம் என்று கூறினார். நாரத முனிவரின் அறிவுரையின்படி ராஜன் இந்த விரதத்தை அனுஷ்டித்தார். இதன் விளைவாக விநாயகரின் ஆசியால் தடைகள் தாண்டி வெற்றி பெற்றார். இந்த கதையின் மூலம் சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை கடைபிடித்தால் கஷ்டங்கள் நீங்கும், ஆசைகள் நிறைவேறும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். விநாயகரை வழிபடுவதன் மூலம் தடைகள் நீங்கி இலக்குகளை அடையலாம். சங்கடஹர சதுர்த்தி விரத முறைகள். சங்கடஹர சதுர்த்தி அன்று பக்தர்கள் சூரிய உதயம் முதல் சந்திர உதயம் வரை விரதம் இருப்பார்கள். சிலர் முழு உபவாசம் விரதம் இருப்பார்கள். சிலர் பழங்கள் மற்றும் பால் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். பக்தர்கள் காலையில் விநாயகர் பூஜை செய்வார்கள். விநாயகர் படத்தை அலங்கரித்து பழம், அருகம்புல், குங்குமம், மோதகம், தேங்காய் மற்றும் அட்சதை வைத்து வழிபடுவார்கள். விநாயகர் மந்திரங்கள் மற்றும் ஸ்துதி சொல்லி வழிபடுவது வழக்கம். சங்கடஹர சதுர்த்தியில் சந்திரனுக்கு முக்கியத்துவம் உண்டு. பக்தர்கள் சந்திரோதயத்திற்காக காத்திருப்பார்கள். சந்திரன் உதித்த பிறகு சந்திரனுக்கு ஆர்க்யம் கொடுப்பார்கள். அதன் பிறகு விநாயகர் பூஜை செய்து விரதத்தை முடிப்பார்கள். முழு விரதம் இருக்க முடியாதவர்கள் அன்றைய தினம் மாலை நேரத்தில் அருகம்புல் சாற்றி விநாயகருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி மனதார வழிபட்டாலும் அவர்களுக்கு விநாயகப் பெருமான் அருள் வழங்குவார் என்பது ஐதீகம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.